அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் என்னாகுமோ ஏதாகுமோ என்றிருந்த நிலையில் இந்த இயக்கத்தை சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்றைக்கு முதலமைச்சராக பணியாற்றி நல்லாட்சி செய்த நாயகன் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்தையும் இந்த இயக்கத்தின் தொண்டர்களையும் அரவணைத்து நான் இருக்கிறேன் என்று இன்றைக்கு தமிழகத்தில் ஏன் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி காட்டிய புரட்சி தமிழர், நல்லாட்சி நாயகன், மக்களின் முதல்வர், எங்கள் அன்பு தலைவர், நஞ்சை கழனிகளின் நாயகனாக நாங்கள் கருதுகின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தஞ்சை தெற்கு மாவட்டம் பேராவூரணி மற்றும் பட்டுக்கோட்டை பகுதிகளுக்கு எழுச்சி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். நாளை 23 புதன்கிழமை அன்று மாலை இங்கு பேராவூரணிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் வருகை தர இருக்கிறார்கள். கடந்த காலங்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த பகுதியையே அடியோடு புரட்டி போட்ட கஜா புயல் இன்றென்றைக்கு நம்மை நடுங்க வைக்கிறது. அந்த கஜா புயலின் போது ஓடோடி வந்து நான் இருக்கிறேன் என்று uthavikaram நீட்டிய வள்ளல் அவர். இந்த பகுதிக்கு 70-80 ஆண்டுகளாக கட்டமைப்பு செய்யப்பட்ட இந்த மின்வழி தடங்கள், மின்மாற்றிகள், மின்சார கம்பங்கள் அத்தனையும் ஒரே மாதத்தில் சீரமைத்து தந்த தகையாளர் அவர். 1200 கோடி ரூபாய் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்கின்ற வகையில் மறுசீரமைப்பு தொகுதி நிதியாக இங்கே பட்டுக்கோட்டை பேராவூரணிக்கு அளித்து நம்மை ஒரு மாதத்திலேயே இயல்பு நிலைக்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் சாணக்கியன், திறமைசாலி, விவசாயி, எல்லாவற்றுக்கும் மேலாக விவசாயி நம்மை பார்க்க வருகை தர இருக்கிறார். புரட்சி தமிழர் வருகின்ற போது இந்த பேராவூரணியை குலுங்குகின்ற வகையில் நாம் அனைவரும் வரவேற்க வேண்டும். ஏன் சொல்கிறேன் என்றால், நாமெல்லாம் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த பகுதியிலே தென்னை சாய்ந்த போது உடனடியாக ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் அத்தனை லட்சங்களை வரவு வைத்த முதல்வர் வருகிறார். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்கள். புரட்சி தலைவி அம்மாதான் இந்த தமிழகத்தையே தமிழினத்தையே தலைநிமிரச் செய்தவர். அதில் எந்த மிகையும் இல்லை. ஆனால் அந்த தாய்க்கு நிகராக தாய்க்கு நிகராக இன்றைக்கு குட்டி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவரை விட மேலாக இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர். கொரோனா காலத்திலும் சரி, வறட்சி காலத்திலும் சரி, வெள்ளத்திலும் சரி நமக்கு நிதியுதவி வழங்கிய வள்ளல் அவர். இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு ஏதாவது செய்திருக்கிறாரா என்பதை நான் உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். அத்தகைய நல்லவர், வல்லவர், பண்பாளர், எளிமையானவர் இங்கே வருகிறார், நம்மை பார்க்க வருகிறார். நாம் அனைவரும் குடும்பம் குடும்பமாக அணிதிரள வேண்டும். இந்த பகுதியை பேராவூரணியை குலுங்க வேண்டும். நாளை மாலை இந்த பகுதியில புரட்சி தமிழர் எடப்பாடியார் பெயர் வான் முழங்க, வானெங்கும் முற்றுகின்ற வகையிலே முழங்க வேண்டும் என்கின்ற இந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். இதில் கட்சி பேதமில்லை, ஜாதி பேதமில்லை, அனைத்துக்குமான தலைவர், அத்தனை துறைக்குமான தலைவர், அனைவருக்குமான முதல்வர் வருகிறார். அவரை நாம் அன்போடு வரவேற்போம், மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம், பகை வெல்வோம். அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். சரியா?
ஒரு நிமிஷம் அந்த thanks சொல்லிடுங்க வந்தவங்க.